வெளில வந்துரு. இப்படி வச்சுக்கோ. யாராவது வருவாங்க. ராகவண்ணா தான் வருவாங்க. இப்படி வச்சுக்கணும். ம்.
என்கிட்ட
அதை காப்பிரைட் வந்துடும். காப்பிரைட்.
என்கிட்ட இருக்கு. நான் ஃபோன்லாம் பார்க்கல. என்கிட்ட இருக்கு. பார்க்க மாட்டேன்ட்டு வாங்க.
என்னாச்சு? யாராவது வந்தாங்களா?
அம்மா.
சாப்பிடு பாப்பா, சாப்பிட்டு போடுறேன். இது டவர் பிரச்சனை இருக்கு.
லூசு பக்கா. Good out Darshan. Good out.
இப்போ இது அடுத்தது படிக்கணும் சாய். கொஞ்ச நேரம் என்ன கொஞ்சம் படிக்க ஆரம்பிங்க. ஆ? சாப்பிட்டு ஒரு நாளைக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். மிட்டம் டெஸ்ட்டுக்கு படிக்கணும்டா.
மிட்டமுக்கு ரொம்ப நாள் இருக்கு.
இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுறதுலாம் பண்ணிடலாம். நான் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். உட்காந்துக்கணும், கொஞ்ச நேரம் படிக்கணும்.
ஆஹா.
என்ன?
ஆஹா.
படித்தாதான் நல்லது. ஒழுங்கா.
அப்போ நிறைய மஷ்ரூம்ஸ் எனக்கு எப்போ கொடுக்கணும்?
ஆ, மஷ்ரூம் நான் தரேன். ஆனால் படிக்கணும். இப்போ ஒரு 1 ஹவர் கண்டிப்பாக படிக்கணும்.
ஒரு ரிவைஸ் பண்ணிடலாம். இன்னைக்கு டான்ஸ் இருக்கா?
பின்ன
நேற்று போனியா?
நேற்று லீவு.
அப்படி ஏன்னா ஒரு நாள் தான் வைக்கிறாங்க, நாளைக்கு இருக்கா?
போம்மா, நாளைக்கெல்லாம் இல்லவே இல்லை.
ஆ, ஏன்னா இந்த சாட்டர்டே சண்டே வைக்கணும்ல, இப்போ நான் வாரத்தில் ஒரு நாள் தான் வைக்கிறாங்க.
நாளைக்கு 2 நாள் வச்சாங்க.
ம்,
நேற்றுக்கு அந்த எங்கேயோ ஷூட்டுக்கு போயிட்டாங்க.
யாராவது இருக்காங்களான்னு. ஃபோனு வேறு சூடாகுதுடா, ரொம்ப சூடாகுது. ஏன் தர்சன் ஃபோன் இப்படி சூடாகுது? ம், க்ளோஸ்ன்னு வந்தால் க்ளோஸ் பண்ணி விட்ரு. இல்லை ஓவர் ஹீட் ஆகுது.
ஐயோ ஹீட் ஆகுது இப்போவே.
இல்லை அண்ணா டாக்டர் பார்த்து
எம்ஐஎஸ்க்குலாம் போகலாம் அப்போ.
என்ன நான் என்ன பண்ண?
எம்ஐஎஸ் தெரியும்ல?
ராகவா அண்ணா, ராகவா அண்ணா,
ஃபோன் பாரு, சூடாகுதா என்னன்னு பாரு. இங்க வா. இருக்காங்களா? ம், யாருமே இல்லையா?
நீயே யூஸ் பண்ணு போ.
ஒருத்தர் இருக்காங்க. 3 பேர் வந்துட்டாங்க. தலையை ஊற்றி வச்சுக்கோ. ம், இப்படி வச்சுக்கோ. உன் பேசுனதுக்கோ ஏதாவது கேட்டாங்கன்னா பதில் சொல்லு. வா.
5 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணிட்டு போங்க.
பாப்பா லைனுக்கு வந்துட்டாங்கன்னா பேச ஆஃப் பண்ணு. யாரும் இல்லைன்னா 7 பேர் இருக்காங்க. சூடாக இருக்கா?
ஆமாம்.
ஹாய் ஹாய் ப்ரோ சொல்லு.
Hi bro, hi sis.
Hi uncle, hi aunty.
Hi bro, hi sis, hi uncle, hi aunty.
கைது இப்படி இப்படி வச்சுக்கோ. ம், இப்படி இருக்கட்டும். பாரு, 10 நிமிஷம் இல்லைன்னா வெளில வந்து.
ம்.
நான் லைவே நான் போடல, போடணும், யாருமே வர மாட்டேங்கிறாங்க.
வருவாங்கடா, பேசு. அழகான ஜாகிர் ஹுசைன் ஒரு அங்கிள் கேட்டுக்கிறாரு, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஹாய் அங்கிள், சாப்பிட்டுட்டு இருக்கேன் பிரியாணி.
நீங்க சாப்பிட்டீங்களா?
அங்கிள், நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டீங்க, நல்லா சாப்பிடுங்க. Thanks uncle. அம்மா, மா, இங்க வா.
ம்.
என்ன போட்டிருக்காரு? சாப்பிடணும்.
நாங்கள் கோயம்புத்தூர். ஓ, அவங்க வந்து ஒரு எனக்கு தஞ்சாவூர். அவர் வந்து மலேசியாவில் வேலை பார்க்குறாராம் இந்த அங்கிள்.
ஓ.
ம். இப்போ மணி வந்து 12:15.
பிவிஆரா? பிவிஆர் யாரு?
யாருன்னு தெரில. ஹலோ அண்ணா சொல்லு.
ஹலோ அண்ணா.
அந்த அங்கிள் வந்து இங்கே மணி 2:40. ஓ, அங்கே 2:40தான். இங்கே வந்து மார்னிங் 12:15 சொல்லு.
இங்கே 12:15.
பாப்பாக்கு தமிழ் நல்லா தெரியுங்க. தமிழ் தெரியாதுன்னா என்ன சொல்கிறதுன்னா, இங்கிலீஷ் நல்லா படபடன்னு பேசிடுவா. ஆனால் தமிழ் அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது. ஹாய் சொல்லுங்க. வணக்கம் திருவாரூர் சேனல் நேம் சொல்லி. ஓ, வணக்கம் திருவாரூர். ஆ ஹாய். இந்த அப்புறம் இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க. வணக்கம் திருவாரூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாய் சொல்லு இந்த சேனலுக்கு.
வணக்கம் திருவாரூர்.
பாப்பா என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இது எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா
எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தவங்களும் பழசாக வந்தவங்களும் லைக் பண்ணிட்டு போங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லு.
ஐயோ.
திருவாரூர் மேம். ஓ, திருவாரூருங்களா? ஆஹா, நான் மாயவரங்க. நம்ம ஊர் பக்கத்தில் தான். நான் உங்கள் ஊர் பக்கம் தான் நான் போகிற வழியில் என்னோடய நேட்டிவ். இப்போ நான் இங்கே கோயம்புத்தூரில் இருக்கோம். உங்கள் சேனல் பேர் வணக்கம் திருவாரூரா? பார்க்குறேன் நான். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்கிறவங்களாம் லைக் பண்ணுங்கள்.
அம்மா,
ம்.
பிரியாணி போடு.
போதும் ரெண்டு. இப்போ மூணாவது ரவுண்டா?
எங்க ரெண்டாவது ரவுண்ட் போட்ட?
ம்.
இப்போ ஃபர்ஸ்ட்ல தான் நான் உட்காந்துட்டு இருக்கேன். தர்ஷன் போடவே இல்லை எனக்கு.
அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது. காலையில் சாப்பிட்டாச்சு. ரொம்ப சாப்பிட்டாலும் ஸ்பைசஸ் உடம்புக்கு நல்லதே இல்லை.
அப்போ பிரியாணியில் அப்போ சரி, எனக்கு காளான் போடு. பீசஸ்.
பாப்பா ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. என்ன ஸ்கூலில் படிக்கிறேன்னு கேட்குறாங்க. Fifth standard private school.
Fifth standard private school.
Daily நாங்கள் லைவ் போடும்போது எங்கள் லைவ் வாங்க.
Thank you. Daily நாங்கள் லைவ் போடும்போது நீங்கள் எல்லாரும் வாங்க.
என்னோட டான்ஸ்லாம் பாருங்க. எங்கள் சேனல் பேர் சாய்ஸ்ரீ ஷார்ட்ஸு.
எங்கள் சேனல் பேர் சாய்ஸ்ரீ ஷார்ட்ஸ். நீங்கள் குக்கிங் சேனலையும் பாருங்கள், ப்ளஸ் டான்ஸ் சேனலையும் பாருங்கள்.
அதில் நான் நிறையா டான்ஸ்லாம் நான் ஆடிருக்கேன்.
வெஸ்டர்ன் டான்ஸ் போகிறேன் நான்.
வெஸ்டர்ன் டான்ஸ் போகிறேன் நான்.
நீயா பேசுகிற?
போகணும், பேசணும்.
சரி, ஆஃப் நேரம் பண்ணுங்க.
எனக்கு பேசுறதுக்கு ஷையாக இருக்கும்.
ஒன்றும் ஷையெல்லாம் வேணாம், பாட்டு பேசு.
அதெல்லாம் இல்லை.
நாலு பேர் இருக்கிறாங்க, நாலு பேர் இருக்காங்க. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். வந்து ஃபேஸ் தெரியாது. ஃபேஸ் தெரிஞ்சால் தானே ஷையாக இருக்குது.
இந்த பூஜா.
எத்தனை பேர் இருக்காங்க? ஃபோன் என்ன கண்டிஷனில் இருக்குது? டெய்லி நாங்கள் லைவ் போடுறோம். வாங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேர் வந்து சாய் ஷார்ட்ஸு. புதுசாக வந்தவங்க, புதுசாக வந்த நண்பர்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் ஒரு லைக் போடுங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாமா? ஹாய் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
Bye uncle.
Bye uncle.
next லைவ்ல பார்க்கலாம்.
Bye aunties. Bye.